சதிதேவி வந்திருக்கீங்களாம்மா?
வணக்கம் சார், வந்திருக்கேன்.
வந்திருக்கீங்களா? சரி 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 சரி, ஓகேம்மா. 13/10/1995 5:10 AM சென்னையில் பிறந்திருக்கு. இது வந்து பொண்ணு ஜாதகம், கரெக்டா?
Yes sir, correct sir.
சரி, அடுத்து ரோகிணி நட்சத்திரம். இந்த அம்மா ரோகிணி நட்சத்திரம் 2ஆம் பாதம், ரிஷபராசி, கன்னி லக்னம். லக்னத்தில் புதன் சூரியன் இருக்காரு. 2 லட்சம் சுக்கிரன் ராகு இருக்காரு. இப்போ ராகு தசையில் சந்திர புத்தி ஓடுது. அடுத்து செவ்வாய் புத்தி முடிய போகுது. இப்போ என்னன்னு தெரியல, எல்லாருக்கும் வந்து இந்த ராகு தசை சந்திர புத்தி செவ்வாய் புத்தியோட லிங்க் வந்துருக்கு. ரைட்டு, பார்த்துங்க. கிரகச்சாரம்லாம் பார்த்துங்க. சரிம்மா. இப்போ ராகு தசை சந்திர புத்தினாவே என்ன மாற்றம் வரும் அப்படின்னா, மனம் வந்து கொஞ்சம் குழப்பம் வரும் அப்படின்னு அர்த்தம். கண்டிப்பாக மனசு வந்து ஏதோ வந்து குழம்புது அப்படின்னு அர்த்தம். அப்போது நம்ம வந்து ப்ராப்ளம் வருதுன்னு நம்ம சொல்லக்கூடாது, மனம் குழப்பத்தில் இருக்கிறது அப்படின்னு தான் சொல்லணும் கண்டிப்பாக. அப்போ ஏதோ ஒரு ஒன் சார்ட் ஆஃப் சிந்தனை வந்து மைண்டை போட்டு உறுத்தி கொண்டு இருக்கிறது அப்படின்னு அர்த்தம். ரைட்டு. இதனால என்ன ஆகும், டிப்ரெஷன் வந்து லைட்டாக ஃபார்ம் ஆகிறதுக்கு வாய்ப்புகள் உண்டு. இந்த டைமில் எல்லாருக்குமே வரும். இப்போ சந்திர ராகு தசை சந்திர புத்தி, சந்திர தசை ராகு புத்தியில் இந்த பொண்ணுக்குன்னு இல்லை, எல்லாருக்குமே வந்து அந்த டிப்ரெஷன் வந்து லைட்டாக எட்டி பார்க்கும் கண்டிப்பாக. சரி, இப்போ இது மாதிரி இப்போ இருக்குது இந்த அம்மாவுக்கு. இப்போ உங்களுடைய கேள்வி இதெல்லாம் கேட்கலாம், ஒன்றும் பிரச்சனை இல்லை, கேளுங்கம்மா.
சார், எங்களுக்கு கல்யாணம் திருமணம் ஆகிவிட்டது. எதிர்காலம் எப்படி இருக்கும் சார்?
திருமணம் ஆயிடுச்சுங்களா?
ஆயிடுச்சு.
ஆயிடுச்சு, ரைட்டு. இப்போ எதிர்காலம் எப்படி இருக்கும் அப்படின்னா, இப்போ 2ல் ராகு இருக்காரு, 8ல் கேது இருக்காரு. அப்போது 2ல் ராகு இருந்தால் என்ன ப்ராப்ளம் அப்படின்னா குழப்பம் இருக்கும். அதாவது க்ளூமியாக இருக்கும், குடும்ப வாழ்க்கை க்ளூமியாக இருக்கும். வெளிப்படையாக எதுன்னே சொல்லுவதற்கே வாய்ப்பு இல்லை. இதுதான் பிரச்சனைன்னு இந்த அம்மாக்கே தெரியாது கண்டிப்பாக. அப்போ ஆனால் ஏதோ ஒரு பிரச்சனை இருக்குதுன்னு மட்டும் தெரிஞ்சுனே இருக்கு. அந்த பிரச்சனைக்கு ரூட் காஸ் என்ன அப்படின்னு கண்டுபிடிக்கிறதுக்கு வாய்ப்பே இல்லை. அப்படியே கண்டுபிடிச்சாலும் இந்த பொண்ணு வெளியே சொல்றதுக்கு வாய்ப்பே கிடையாது. ஏன்னு கேட்டீங்கன்னா, 3ஆம் வீட்டில் குரு உக்காந்துருக்காரு. 3ஆம் வீட்டில் குரு வந்து 7ஆம் வீட்டை பார்க்கிறார். அப்போ 7ஆம் வீட்டை குரு பார்க்கறதுனால அப்போ இந்த பொண்ணோட ஹஸ்பண்டு நல்ல பேரோட இருக்கார்.
நல்ல பேரோட இருக்கார். நல்ல பேருனா அவருக்கு வந்து கெட்ட பேர் கிடையாது, நல்ல பேரோட இருக்கு. அதனால இந்த அம்மா தான் ஒன்று கிடக்கு ஒன்று பேசுகிறாங்கன்னு ஒரு பேர் வரும். அதுதான் நடக்கும் கண்டிப்பாக. பட் வந்து இந்த பொண்ணுக்கு க்ளூமியான லைஃப் இருக்கும், அது வந்து தொடர்ந்துனே இருக்கும். இந்த பொண்ணு என்ன பண்ணணும் அப்படின்னா, யார் எப்படின்னா போகிறாங்க, நமக்கு என்ன வந்துச்சு, நம்ம வேலையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு போயிடுச்சுன்னா ஜாலியாக இருக்கும். இந்த பொண்ணு வந்து லக்னாதிபதியும் 10ஆம் அதிபதியும் ஒருவரே ஆகி லக்னத்தில் உட்காந்து இருக்கிறதுனால இந்த பொண்ணு ஏதோ ஒரு வேலையில கண்ணும் கருத்துமா நம்ம செஞ்சுனே இருந்துச்சுன்னா எந்த பிரச்சனையும் வராது. குடும்ப வாழ்க்கையில 100% பர்ஃபெக்ஷனை எதிர்பார்க்க கூடாது. 100% பர்ஃபெக்ஷனை எதிர்பார்த்துச்சுன்னா கண்டிப்பா குடும்ப பிரச்சனைகள் பெருசாகும். அது வந்து இந்நேரத்துக்கே விரிசல் பெருசாகிட்டு இருக்கும். இதை இன்னும் கொஞ்சம் விட்டீங்கன்னா அடுத்து செவ்வாய் புத்தியில ப்ராப்ளம் பெரிய ப்ராப்ளமாக வந்து நிற்கும் செவ்வாய் புத்தியில. ஏன்னா செவ்வாய் அஷ்டமாதிபதியாக வராரு. செவ்வாய் வந்து பெண்ணுக்கு வந்து கணவன் கிரகம். அப்போ ராகுவும் செவ்வாயும் சேரும்போது கணவனால பிரச்சனை. அப்போ கணவன் வந்து அவர் ஜாலியாக இருப்பார் கணவன். ஏன்னா இந்த பெண்ணுக்கு வாய்த்த கணவன் வந்து ஜாலியாக இருப்பார். அவர் ஜாலியாக இருக்கட்டும், அதுதான் நமக்கு பாக்கியம்னு நினச்சின்னு போயிட்டாங்கன்னா பிரச்சனை கிடையாது. நீ ஏன் ஜாலியாக இருக்கிறேன்னு ஒரு கேள்வி கேட்டால் தான் பிரச்சனையே. அதனால் யார் எப்படின்னா போகிறாங்க, நம்ம வாழ்க்கையை நம்ம பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு டேக் it ஈஸியாக எடுத்துக்கிட்டாங்கன்னா ஜாலியாக இருப்பாங்க. இவங்க ஜாலியாக இருக்கலாம். சொல்லுமா, அடுத்து நீங்கள் தான் கேட்கணும் கேள்வி.
சார், கவர்மெண்ட் கிடைக்குமா சார்?
என்னம்மா?
கவர்மெண்ட் ஜாப் கிடைக்குமா சார்?
கவர்மெண்ட் ஜாப் வந்து கிடைக்கிறதுக்கு வாய்ப்புலாம் ஒன்றும் இல்லை. ஏன்னா அடுத்து வரக்கூடியது வந்து குரு தசை. குருவே 3ல போய் மறைஞ்சு கிடக்கிறாரு. அதனால எப்படி வாய்ப்பு இருக்கும்? சான்ஸே இல்லை. அதனால பாசிபிலிட்டி இல்லை. பட் ஏதோ ப்ரைவேட் ஜாப் நல்ல ஜாப்பு கிடைக்கும். கையில் பணம் எப்பவுமே வச்சிருக்கோம் இந்த பொண்ணு. இந்த பொண்ணை பார்த்துருக்கீங்களா?
பார்த்துருக்கேன் சார்.
ஆமாம், சரி சரி, ரைட் ரைட்.
பார்த்துருக்கேன் சார்.
நல்லா கலகலகலன்னு சிரிக்கும்.
ஸ்டூடெண்ட் தான் சார், என்னோட ஸ்டூடெண்ட் தான்.
ஆ சரி சரி, கலகலன்னு சிரிக்கும். கரெக்டா?
ரைட், கரெக்ட்.
அவ்வளோதான். சிரிச்சிச்சுனாவே நல்ல பொண்ணு தான் அர்த்தம், தப்பு இல்லை. ரைட்டு
சார். எங்களுக்கு எங்களோட ஜாதகம் வந்து எங்க கொண்டு போனாலும் அதை வந்து பார்க்கறதுக்கு உங்க பேரண்ட்ஸ் கொண்டு போனா எல்லாரும் புதன் உச்சமா இருக்கு, சுக்கிரன் ஆட்சியா இருக்கு, இதெல்லாம் செவ்வாய் ஆட்சியா இருக்குன்னு சொல்லி கண்டிப்பா வந்து லைஃப் வந்து நல்ல லைஃபா இருக்கும்னு சொல்லுவாங்க. ஆனா
இப்போ செவ்வாய் வந்து எங்கம்மா ஸ்ட்ராங்கா இருக்காரு?
நிஜத்துல
செவ்வாய் வந்து விசாக நட்சத்திரம் 4ஆம் பாதத்துல உட்காந்துருக்காரு. அவர் வந்து அம்சத்துல நீச்சமாயிட்டாரு. வீட்டுக்காரன் வந்து பார்க்கறதுக்கு நல்லா இருப்பான் வந்து, ஆனா வந்து பொண்ணு புரோஜனம் கம்மியா இருக்கும். அப்போ வீட்டுக்காரனால பெரிய சந்தோஷம் இந்த பொண்ணுக்கு ஒன்றும் வரப்போறது கிடையாது. என்ன நான் தான் சொன்னேனே, நமக்கு சோறு கிடைச்சிச்சா சாப்பிட்டோமா தூங்கணுமான்னு அதோடு விட்டுடணும். ஏன் நீ மட்டும் இட்லி சாப்பிட்றேன்னு ஒரு கேள்வியெல்லாம் கேட்கக்கூடாது. இது you have to understand this point.
Okay sir. அப்போ இந்த எல்லாருமே வந்து ஜோசியர் எல்லாம் வந்து இவளோட ஜாதகம் எடுத்தாலே சார் என்னெல்லாம் யோகம் இருக்குதுன்றாங்க, மாலை யோகம், அது மாதிரி நிறைய யோகம் சொல்லுவாங்க.
இப்போ நம்மளுடைய ஜாதக ஆய்வினுடைய நோக்கமே என்ன? ஜாதக ஆய்வினுடைய நோக்கமே நீ 20 ஜோதிடர்கிட்ட போய் பார்த்துட்டு புரோஜனம் இல்லைன்னு முடிவு பண்ணி கன்ஃபியூஷன் ஆயிரவங்க தான் இங்கே வாங்குன்றேன். எடுத்த உடனே நேராக போகிறவங்க பேஷ் பேஷ் இந்த ஜாதகம் சூப்பர்னு சொல்கிறவங்க கிட்ட அந்த ஜாதகம் வேணாம், நமக்கு தேவையில்லை. நமக்கு வந்து இங்கே வந்து கண்டெம்ட் போஸ்ட்மார்ட்டம் ரிப்போர்ட் தான் நம்ம பண்ணிக்கணும் ஜாதகத்தை ஃபுல்லாக, இல்லையா? ஆப்ரேஷன் பண்ணிட்டு இருக்கோம் நம்ம. அப்போது இந்த ஆப்ரேஷன் பண்ணும்போது இது இப்படி தான் வரும், இதுதான் உண்மை. அப்போ சொல்வதெல்லாம் வந்து நீங்கள் சிரிக்கணும்னு சொல்கிறதுக்காக எது வேணாலும் சொல்லலாம், தப்பு இல்லை.
சார் இப்போ இந்த அம்மாவுக்கு குரு தசை நடக்குதுன்னு வச்சுங்களேன்.
ஆமாம் சார்.
பாதகாதிபதி தசை தன்னுடைய பாவத்துக்கு அந்த 4க்கு 3க்கு வந்து 12ஆம் பாவமா வந்துடுறாரு. சோ வந்து அப்ப மைனஸா பிளஸ்ஸா எடுத்துக்கலாம்ல சார் இந்த தசையா, குரு தசையா?
அதுதான் சார் இந்த குரு தசையில இந்த பொண்ணு வந்து இப்ப தற்போது ஹைப்பர் டென்ஷன்ல இருக்கா.
ஓ ரைட்டு.
இப்போ தற்போது
ஆமா ஆமா, ராகு சந்திரன் 6 8
டிப்ரெஷன் இருக்கு. இப்ப அடுத்து செவ்வாய் புத்தி வரும்போது இந்த வீட்டுக்காரங்கிட்ட வீணா சண்டை போடுவா.
ஓ.
சண்டை போட்டு பிரிவா, பிரிஞ்சு வெளி வருவா, வெளி வந்து மண்டை காய்வா.
ஓ.
அப்புறம் குரு தசை ஸ்டார்ட் ஆகும். குரு தசை ஸ்டார்ட் ஆகி ஒரு வருஷம் ஒன்றரை வருஷம் ஒரு வருஷம் பொறுத்து மறுபடியும் கணவனோட ரீஜாயின் ஆகும்.
ஓ.
கணவனோட ரீஜாயின் ஆகி அப்புறம் அமைதியான வாழ்க்கை கிடைக்கும்.
Okay sir.
இது வரைக்கும் அப்போ குரு தசைக்குள்ள அமைதி கிடைக்கும்.
ரைட் ரைட்.
நான் எதுக்கு நான் இந்த செவ்வாய் தசையிலே நீ சண்டை போட்டுக்காத வெளியே வராதுன்னு சொல்றதுக்கு தான் நான் என்ன சொல்றேன், யார் ஏதாவது பூரி சாப்பிட்டோம், இட்லி சாப்பிட்டோம், தோசை சாப்பிட்டோம், நமக்கு ஏதோ கிடைக்குது, நமக்கு ஏதோ ஒன்று கிடைக்குதா, அந்த ஒன்று வரைக்கும் நம்ம
ரைட்.
இன்னும் அந்த 3 டிஃபன் சாப்பிட்றானேன்னு சொல்லிட்டு பொறாமப்படக்கூடாது. புரியுதுங்களா சார்?
புரியுது சார், புரியுது சார், புரியுது சார்.
ஆமா கரெக்டாமா? நான் சதிதேவியம்மா.
Okay sir, okay sir.
சொல்லுங்க, வாய்க்குள்ள ஏதோ வச்சுங்கிறீங்க, ஏதோ சொல்லணும்னு நினைக்கிறீங்க, பட் you are அப்படியே போட்டு அமுக்குறீங்க வாயை.
இல்ல இல்ல,
பேசுங்க. ஏன்னா நானும் உங்களுக்கு நாங்கள் மட்டும் கடவுள் கிடையாது, நானும் அரைகுறை ஜோசியர் தான், உங்க மூலமா தான் கத்துக்கிறேன்.
எனக்கும் சார் இதுல வந்து ரெண்டு இது வந்து உச்சம் ஆட்சியா இருக்குல்ல சார், அதனால எந்த 5 கிரகம் வந்து உச்சம் ஆட்சியா இருக்குல்ல, அதனால எதுவும் யூஸ் கிடையாது.
புதன் உச்சம், அதனால இந்த பொண்ணு வந்து நல்லா படிச்சிருக்கும். என்ன சுக்கிரன் உச்சம்,
அதுதான் சார். ஒன் செகண்ட் சார். அதான் சார் நல்லா படிக்கணுங்க. ஆனா வந்து அவ்வளவு நல்லா படிக்கல.
அதுதான் நான் சொல்றேன் சார், நல்லா படிக்கிறவங்களாம் புத்திசாலி கிடையாதுமா, நல்லா புரிஞ்சுக்கோ.
ஓகே ஓகே.
நல்லா படிக்கிறவன் யூனிவர்சிட்டி ரேங்க் ஹோல்டர்லாம் ரொம்ப புத்திசாலி, அவன்லாம் பெரிய ஆளுன்னெலாம் கிடையாது, அவன் தான் அடி வாங்குவான் செம்மையா. என்ன நல்லா புரிஞ்சுங்க.
ம்.
அதனால இந்த பொண்ணு சூரியன் வந்து சூரியனும் புதனும் லக்னத்திலிருந்து புதாதித்ய யோகம் பெற்றதுனால பயங்கரமாக படிப்பு படிப்பு படிப்புன்னு படிச்சிச்சு. ஏதாவது ஒரு வேலையும் போயிடுச்சு, கையில் ஃபுல்லாக காசு வச்சு கிடக்குது. சுக்கிரன் வந்து ஸ்ட்ராங்காக, சுக்கிரன் ராகுவும் சேர்ந்ததுனால மகாலட்சுமி யோகம் வந்து இந்த பொண்ணுக்கு. அதனால வந்து முகம் பார்த்தீங்கன்னா அவ்வளோ பளிச்சுன்னு இருக்கும், அழகாக இருக்கும் இந்த பொண்ணுக்கு.
ம்.
முகத்தை பார்த்தா மறுபடியும் திரும்பி அந்த முகத்தை இன்னொரு முறை பார்க்கணும்னு தோணும் அந்த பொண்ணு. இந்த பொண்ணு முகத்தை அப்படியே பிடிச்சி இழுக்கக்கூடிய முகமாக இருக்கும். கழுத்து கொஞ்சம் குண்டாக இருக்கும், கழுத்தில் செயின் போட்டுருக்கும் கண்டிப்பாக, இல்லை நெக்லஸ் கூட போட்டிருப்பான்.
Okay
கழுத்து கொஞ்சம் மொத்தா இருக்கும். என்ன ஓரளவுக்கு கழுத்தில் செயின் இல்லாமல் இருக்காது கண்டிப்பாக. என்ன இதுதான் வயிறு ஒட்டி கிடக்கும், வயிறு வந்து பெருசாக இருக்காது.
sir. Okay
இன்னும் என்ன வேணும் சொல்லுங்கள். இதெல்லாம் வந்து இதுதான் இந்த ஆட்சி பெற்றதுனால இதெல்லாம் கரெக்டாக இருக்குது, அவ்வளோதான்.
okay sir.
sir சுக்கிரன் Rahu combination வந்து ரெண்டுல இருக்கிறதுனால ஒரு திருப்தியற்ற ஒரு வாழ்க்கை இருந்துகிட்டே இருக்கும்ல அது ஒரு
Okay
அதுதான் சார் குடும்ப வாழ்க்கை.
சைடு.
குடும்ப வாழ்க்கை இல்லையா? குடும்ப வாழ்க்கையில் வந்து இவங்க வந்து என்ன நினைப்பாங்க, முதல்ல எடுத்த உடனே எல்லாரும் ஒழுக்கமாக இருக்கணும், எல்லாரும் ஒழுக்கத்தை ஃபாலோ பண்ணணும், 8 மணிக்கு எழுந்துக்கணும், 9 மணிக்கு குளிக்கணும், 10 மணிக்கு சாப்பிடணும், 12 மணிக்கு தூங்கணும், இப்படின்னு ஒரு முடிவு பண்ணுவாங்க.
ஆமா. ஓ
இதெல்லாம் நடக்காது சார்,
ரைட் சார்.
கண்டிப்பாக நடக்காது.
சார் சார் ஒரு
ஆ சொல்லுங்க சார், வாங்க சார், welcome sir.
அதாவது செவ்வாய் சனியை பார்க்கறாரு, சனி செவ்வாயை பார்க்கறாரு, செவ்வாய் சனியை பார்க்கறாரு, சனி செவ்வாயை பார்க்கறாரு.
ஆ ஆ
அப்ப இவங்க சகோதர தத்துவத்துக்குள்ள ஏதாவது பிரச்சனை வருமா சார்?
வரேன் சார். ஏன்னு கேட்டால் செவ்வாய் வந்து 0 டிகிரியில் இருக்காரு, 1 டிகிரியில் இருக்காரு, சனி வந்து 25 டிகிரியில் இருக்கு, அதனால வாய்ப்பு இல்லை.
சரி சரி. அதே சமயத்துல இவங்களுடைய ஒத்துழைப்பு கொஞ்சம் குறையத்தானே சார். ஹஸ்பண்ட் அண்ட் ஒய்ஃபுக்குள்ள ஒரு சின்ன சின்ன ஒத்துழைப்பு, சின்ன சின்ன இதெல்லாம் கிடைக்காதுல்ல சார் உங்களுக்கு?
ஹஸ்பண்டு வந்து சுகத்தை வந்து இன்னைக்கே ஃபுல்லாக பாழ்கடல் மாதிரி குடிக்கணும்னு ஆசைப்படுவார். இந்த பொண்ணு அப்படி கிடையாது, ஷெட்யூல் போட்டு கொடுக்கும் கொஞ்சம் கொஞ்சம். இதுதான் பிரச்சனையே. அதனால நீ கொஞ்சம் கொடுக்குற ரைட்டு, நான் வந்து ஃபுல்லு போட்டால் தான் எனக்கு ஃபுல்லு, நீ குவார்ட்டர் கொடுத்தா பத்தாது, இன்னும் கொஞ்சம் முக்காவை போய் நான் வெளியே எங்கன்னா எங்கெங்க கிடைக்குதோ அங்கெல்லாம் சாப்பிட்டுக்கிறேன்னு சொல்லிட்டாருன்னா என்ன அர்த்தம்?
அதுதான் இந்த பொண்ணுக்கு வந்து டென்ஷனு. நீ இது மாதிரி பண்ணனா போடா சத்தான்னு சொல்லுவோம். போடா சத்தான்னு சொல்லி செவ்வாய் புத்தியில வெளியே வந்துச்சுன்னா அப்புறமா அடி செம அடி வாங்கி மண்டை காஞ்சி அப்புறம் வாழ்க்கைனா என்னன்னு புரிஞ்சு அதுக்கப்புறமா என்ன பண்ணும், குரு புத்தி குரு தசை குரு புத்தியில மறுபடியும் சேரும். ஆனா பிரியாது கண்டிப்பா.
சார். ரெண்டுல சுக்கிரன் ராகு இருக்கனால பல இல்ல சில எதுவும் நடக்குமா இல்ல ஒரே ஒண்டிதான்?
அது எதுவுமே நடக்காது கண்டிப்பா. ஏன்னா லக்னத்துல சூரியன் இருக்கார். லக்னத்துல சூரியன் இருக்கிறவங்க ஒழுக்கமானவர்கள், ஒன்றும் பிரச்சனை கிடையாது. 4ஆம் இடம் குருவோட வீடா இருக்கு. 4ஆம் இடத்தினுடைய அதிபதி குரு வேற அம்சத்துல வேற ஆட்சி பெற்று இருக்கார். அதனால ஒன்றும் ஆகாது, ஷேக்லாம் ஆகாது. இது ஷேக் ஆகிறவங்களை பார்த்தா தான் எரிச்சல் வருது இதுக்கு.
ஆமா சார், எல்லாத்துக்கும் பயப்படுவாங்க அவங்க.
ஆமா, இல்லை ஒரு
நடக்குமா நடக்குமா நடக்குமான்னு ஒரு ஒரு எப்பொழுதும் ஒரு
Correct sir, correct.
இது இருந்துட்டே இருக்கும். கேது 8ல இருக்கிறதுல.
சரி சரி சரி, ஓகேம்மா. நீங்க வேற என்ன பாயிண்ட்டுமா ஏதாவது சொல்றீங்களாம்மா?
Correct sir. Yes sir, 100% correct sir.
நான் சொல்றது ஏதாவது தப்பா ரைட்டா ஏதாவது? ஏன்னா அந்த பொண்ணை நீங்க பார்த்துருக்கீங்க, அந்த பொண்ணு உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கோம்,
Yes sir.
புரிஞ்சிருக்கோம் உங்களுக்கு கண்டிப்பா. புரியுதா? கழுத்துல செயின் போட்டுக்குதா பொண்ணு?
இருக்கு சார். அது வந்து போட்டுருக்கா சார்.
ஆ,
வந்து
வாய்ஸ் பிரேக் ஆகுது.
வந்து தொட்டில போடுறது அப்படி போட்டிருக்கு.
சரி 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 சரி, ஒன்றும் ப்ராப்ளம் இல்லை. இப்போ வந்து சந்திரன் வந்து ஸ்ட்ராங்காக இருக்காரு, சூரியன் ஸ்ட்ராங்காக இருக்காரு. இந்த அப்பா அம்மாலாம் நல்ல அப்பா அம்மா. இந்த பொண்ணுக்கு வந்த அப்பா அம்மா ரொம்ப தங்கமானவங்க, நல்ல ஒழுக்கம், நல்ல நல்ல அப்பா அம்மாவுக்கு பிறந்திருக்கு இந்த குழந்தை. ஒன்றும் பிரச்சனை கிடையாது. இப்போ கணவனும் நல்லவர் தான். பட் கணவன் வந்து கொஞ்சம் கடுமையான வார்த்தைகள் பேசக்கூடியவராக இருப்பார். ஆனால் வெளியே வந்து நல்லவர் மாதிரி இருப்பார் பார்க்கறதுக்கு. அவருக்கு வந்து நான் தான் சொல்றேனே, அவருக்கு சோறு நிறைய சாப்பிடணும்னு ஆசைப்படுது. இந்த பொண்ணு கொஞ்சமாக போடுது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை.
ஏன் சார் சொன்ன
கேட்கலையேம்மா, நீங்கள் விட்டு விட்டு பேசுறீங்களே. நல்லா மைக்கு வச்சு கையில் வச்சு பேசுங்க. கரெக்டா?
சார் சொன்னது 100% கரெக்ட்.
100% கரெக்டா?
ஆமா சார், 100% கரெக்ட்ன்றாங்க.
100% கரெக்டு.
ஆ ஓகே, கரெக்டுன்றீங்க. ரைட் ரைட், ஓகேவா? சரி, அப்போ இது இப்போ என்ன ப்ராப்ளம்னு நல்லா புரிஞ்சுக்கோங்கம்மா. ஒருத்தனுக்கு வந்து வீட்டில் வந்து சோறு கம்மியாக போட்டிங்கன்னா வெளியே ஹோட்டலில் தான் சாப்பிடுவான் கண்டிப்பாக. ஏன்டா நீ ஹோட்டலில் சாப்பிட்ட, நீ கொஞ்சம் சோறே சாப்பிட்டுட்டு தூங்குடான்னு சொன்னால் தூங்க முடியாது. அப்போ நீயே சோறை நிறைய ஆக்கி போட்டுட்டுனா பிரச்சனை கிடையாதுல்ல. அப்போ இந்த பொண்ணுக்கு வந்து அட்வைஸ் நீங்கள் அது மாதிரி பண்ணுங்க.
எதிர்த்து கேட்கக்கூடாது அந்த மாதிரி.
பண்ணிட்டீங்கன்னா ஒரு பிரச்சனையும் கிடையாது, அவ்வளோதான், வேற ஒன்றும் இல்லை. ஓகேங்களா? சரி, இந்த பொண்ணோட அம்மாவுக்கு வந்து ஒன்றும் தெரியல.
Okay sir, thank you.
இந்த பொண்ணோட அம்மாவுக்கு வந்து ஒன்றும் தெரியாத அம்மாவா இருக்கா. அம்மா வந்து பொண்ணுக்கு வந்து கற்றுக் கொடுக்கறதுக்கு ஃபிட்டு கிடையாது, கற்றுக் கொடுக்கல ஒழுங்கா. சரி, ஓகேம்மா, சந்தோஷம், ரைட்டு, ஓகேவா? சரி, இல்லை ஏதாவது டவுட்ஸ் இருக்கா?
Okay, thank you sir.
நம்ம அடுத்த ஜாதகத்துக்கு போயிடலாமா? இப்போ இன்னும் ஒரு ஜாதகம்.